முன்னாரவா.
ஹலோ,
அதையாவில் மர தடி விட்டிருக்கும் விக்னவிநாயகர் முன்னாடவா.
வீடியோ கால் பண்ணி காட்டுறேன். வீடியோ கால் பண்ணி காட்டுறேன். வீடியோ கால் பண்ணி காட்டுறேன்.
அதையாவானில் சரஸ்வதியானவளே நாமில் கூடி வந்து காத்தாருள்வாய்.
அவரே ஆந்தையார் நன்னே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
அவரே அண்ணா
அதாந்தைய
நன்னே.
அதாந்தைய அதோ அதாந்தைய நன்னே நன்னானே நன்னே நான்னா நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா.
ஏய் அப்படி அதோ அதாம் சுருளி மலை வீதில் வாழும் சீலா உன்னை தொத்தரித்தேன் சுப்பிரமணிய பாலா பசுந்தொகை மயில் மீதிலேறி வாழுடனே உதரித்த கையா முருகையா.
அதாந்தைய அதாந்தைய அதோ அதாந்தைய நன்னே நன்னானே நன்னே நான்னா.
அப்படி ஹலோ அதாந்தையாதிராவியகத்தெளிவே என்ன சித்தும் பத்தும் என்ன செய்வேன் குருவே.
அதாம் தையா அதாம் தையா
தென்போதிகை முனிவருக்கு அன்புடனே உச்சரித்த குருவே வேதத்திலே.
அதோ அதாம் தையா அதாம் தையா
ஹலோ அதாந்தையா மூன்றாம் வழி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி காரகர என்று அந்த மூவார்கள் சொல்லும் கதை நானும் இங்கு கூற வந்தேன் ஐயா முருகையா.
அதாம் தையா அதாம் அதோ அதாம் தையா அதாம் தையா அதாம் தையா
அதோ அதாந்தையாரை நாம் வழி கடந்து நின்று அந்த அடிமலை கரகர என்று அங்கே வாழிதாளம் உலகம் பரம சிவமைந்தனை கண்டு மனம் கொண்டு
அதாம் தையா அதாம் தையா அதோ அதாம் தையா தன்னே நன்னே நன்னே நான்னா நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா
அப்படி அதோ அறாந்தைதார் கொக்காரக்கோ செவலொன்னு
அதாம் தையா
வத்தை மயிலகை விரித்தாரே.
ஆரே
அந்த நாள் கடலோரத்திலே அரி சிவமைந்தன் அவன் வருவான் வாரம் தருவான்.
அதோ அதாம் தையா நன்னே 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 நான்னா நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா
அவை அதோ அதாந்தைதார் அழகில் பிறந்த சுப்பிரமணியன் அவன் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவனை கல்யாணம் செய்வதினால் என்ன கோரம் நேருதம்மா வள்ளியே வானகத்தியே.
ஏ யாரே அதோ அதாம் தையா நன்னே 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 நான்னா நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா
அவரே அதோ அதாந்தை கண்ணியமுடனே ஒரு நாள் மற்ற கவடிகள் சன்னதியில் சூழல நல்ல காட்சி தன்னை என்ன செய்வேன் நாச்சி மயந்து இழங்கும் கந்தா சிவமைந்தா.
அதாம் தையா அதாம் தையா அதோ அதாம் தையா நன்னே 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 நான்னா நன்னே நானே நானே நன்னே நான்னா நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா
அதே அதோ அதான் நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா.
அப்படியே நன்னே நானே நன்னாம் தானே நன்னா ஓ தானே நானே நன்னா நானே நன்னா.
ஜோதிமயமானதொரு சொன்ன மொழி மண்டபம் சொன்ன மொழி மண்டபத்தில் முன்னே வந்து நின்னவாரா.
அப்படியே நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
செய்தாராதி மோத பொருளே அந்தி பகவானே அடியனாவில் குடியிருந்தே மல் செய்வையே.
அப்படியே நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
செய்தார் ஒன்னாவால செய்வளம் போற்றி செய்ய வந்தவார போற்றி செய்ய வந்தவராம் புகழுடைய மன்னவார்.
அப்படியே நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
அவை 1 2 3 நாளே உள்ள kummi aatam உயர்ந்த kummi ஆட்டத்திலே valli kummi aatam.
அப்படியே நன்னே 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 நானா நன்னானே நன்னானே நன்னே நானா.
மற்றும் அந்த உபரிகை மேடை உயர்ந்த சந்தன முழுடனையோ வாழுதுவானை
ஆவே நன்னே நானே நன்னானே நன்னே நானா தானா நன்னானே நன்னானே நன்னே நானா.
செய்த சொல்லுகின்ற குமிதன்னில் தன்னமையில் செய்து செம்பாவாள கண்ணீருக்கு சித்திரங்கள் எழுவே.
ஆவே நன்னானே நன்னானே நன்னே நானா தானா நன்னானே நன்னானே நன்னே நானா.
வேதமாதல் மாதவர்கள் கூட்டம் வேணுமென்றே கவி பாடும் வித்வான்களேற்றம்.
நன்னானே நன்னானே நன்னே நானா தானா நன்னானே நன்னானே நன்னே நானா.
இந்த குமியாகி நகையாவு நகத்தினையாம் எவரோரை பசுரியதன எந்த நகத்தினை
ஆமோ நன்னானே நன்னானே நன்னே நானா தானா நன்னானே நன்னானே நன்னே நானா.
தாக்கத்த
லைன் கரெக்டா வரைக்கும் போகணும்னா.
தகதையத்தோம் தை தகதையத்தோம் தை. சொல்லுகின்ற சொல் குற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையனவே சூரியர் விலை எய்து.
லைன் மாறாதீங்க, லைன் மாற வரைக்கும் கரெக்டா வரைக்கும் லைன் தான்.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தானா நன்னானே நன்னானே நன்னே நானா.
நன்னே நானே நன்னே அகதிகளும்
தாந்தே நே நானே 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 நன்னா ஓ நன்னானே நானே நானே நன்னா.
ஆமே ஏ நாம் செய்தார் நன்னே நானே நன்னே நானே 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 நன்னா ஓ நன்னே நானே நானே நன்னா.
அசையாரண்டவாணி என்னும் கொண்டாடுங்காவடிகள் அண்டவெல்லாம் நாட்டமா சகலரும் கொண்டாடிரும் கூட்டமா.
ஆடு ஏ நாம் செய்தார் நன்னே நானே நன்னே நானே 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 நன்னா ஓ நன்னே நானே நானே நன்னா.
அசையார் மொட்டையாடி தேகை கொட்டி கிரி சுத்தி தேசமெல்லாம் போகலும் என் வீரா தேசமெல்லாம் போகலும்.
ஆடு ஏ தன்னானே நானே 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 நன்னா ஓ நன்னே நானே நானே நன்னா.
அசைதாராறு முகவோனே வன்னிரண்டு கையோனே கற்பூர வேளாவாரே என் பக்தரை எப்போதும் காப்பவரே.
ஏ ஏழையார் நன்னே நானே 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 நன்னா ஓ நன்னே நானே நானே நன்னா.
அசையராமலை ஏறி ஜலை போனை நாடி காலால் நடந்து வந்தோம் என் அப்பனே கால்வாலி தீருமையா.
ஏ அந்த நானே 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 நன்னா ஓ நன்னே நானே நானே நன்னா.
அதே அசைய செவ கொடியோனே செந்தூர பொத்தோனே சிந்தை மகிழ்ந்தே நடா என்னப்பனே சிந்தை மகிழ்ந்தே நடா.
ஏ நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
சரவண வைகையிலே சண்முகன் நதியோரம் உன்முகம் காணுதையா என் முருகையா உள்ள முருகதையே.
ஏ நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
அப்படி குறைதானை விட்டு குலமாற எங்களை குற்றம் பொறுத்தாருள்வே சபையோர்களை கும்பிட்டாடி வாணிந்தோம்.
ஏ ஆந்தையார் தானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அப்படி தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
ஏ ஆந்தையார் நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
அம்மையார் கொங்கு வாழ நாட்டில் விளங்கி வரும் அந்த வாழை தையனே என் ஐயனே பக்த கோடை தீர்ப்பாயே. தாம் தைய தகதிகளோ
தாம் நன்னாதி நன்னானே நன்னா நன்னாதி நன்னானே நன்னாதி நன்னானே நன்னா.
ஆடே நன்னே நானே நன்னானே நன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே நன்னானே நானே நானே நன்னா.
ஏ அரசு செய்து ஒளி திங்களொளி வர நம்பி மன்னா திங்கள் அலங்காரமாகவே எனக்கு ஏதுனை ஏதுனை ராசமன்னா.
ஆடே நன்னே நானே நன்னானே நன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே நன்னானே நானே நானே நன்னா.
ஏய் ஏய் திங்கள் நிச்சடையோரே உயர் தேவார கொன்ற துடையோரே மங்கள கையணி பார்வதியே என மங்கள தேதினை இதுவா.
நன்னே நானே நன்னானே நன்னானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே நன்னானே நானே நானே நன்னா.
பக்குவமாக ஏழு பெண் மக்களை வாங்குடனே வெட்டி கிட்டி வெட்டி இன்பமுடன் கொஞ்சம் நாளுக்குள்ளே அடிக்கிது வேண வாராமல் சொன்னார்.
ஆடே சம்பளக்காவடி தோல் மீது வைத்து சாமி வாழனிக்கு போகையிலே அமர்ந்திருப்பது அம்மை அழைக்கணும் சப்பரம் வருகிறது வாருங்கம்மா.
நன்னாதி நன்னானே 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 நன்னா நன்னாதி நன்னானே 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 நன்னா.
எம்மா வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா இந்த அம்மாயவன் பாதத்தை போற்றுங்கம்மா வானுலக ஆனந்தம்மாயவன் பாதத்தில் மைந்து குமி எங்க கொட்டுங்கம்மா.
ஏ தன்ன நன்னாதி நன்னானே நன்னானே நன்னாதி நன்னானே நன்னா ராணம் நன்னாதி நன்னானே நன்னானே நன்னாதி நன்னானே நன்னா.
ஆமா என் நாடு நகர்தனில் மாடு வீடி சண்டை வீரி அம்மாக நடக்கையிலே தேடி அலைந்திரக்காகவே நீரு மறிஞ்சாரங்களை நின்றார்.
ஏய் தன்னன் நன்னானே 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 நன்னா தானன் நன்னானே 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 நன்னா.
ஆயர்வாடிதனில் பிறந்தாளாம் நாளிலேயில் valli கொண்டாளா ஒப்பந்தமாகவே அத்துணை வீட்டிலும் எங்கும் தவழ்ந்து பெண் நின்றாளா.
ஏ நன்னானே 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 நன்னா தானன் நன்னானே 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 நன்னா.
வான மரத்து அன்னார் ஒரு valli வந்திர காவடி முந்திரிச்சு வட்டம் வாழைத்தவ பழனியாண்டவனது அணிந்து கும்மிகள் அருங்கம்மா.
ஏய் நன்னானே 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 நன்னா தானன் நன்னானே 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 நன்னா.
ஆடே ஏ அண்ணே நானே நன்னானே நானே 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 நன்னா நானே நானே நன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே தாம் செய்ய தகதியதோ.
ஆம் தைய தகுதியதோ.